சொன்னார், ஒன்றே குலம் ஒருவனே தேவன். இப்படிப்பட்ட நிலையில நம்ம எல்லா ரிஷி முனிவர்களும் தம்முடைய மந்திர சக்தியால் தவ சக்தியால் பல பல நூல்களை எழுதி அதை தொகுத்து வகுத்து பேர் வச்சுக்கிறாங்க. விஸ்வாமித்திரர் தான் இந்த நான் முதல்ல சொன்னேன் காயத்ரி மந்திரத்தை எழுதினார். அந்த காயத்ரி மந்திரம் அவ்வளோ வலிமையானது, அதில் இருந்தால் ஓங்காரம் வந்ததுன்றவாங்க. இப்படிலாம் மனிதனாக பிரிந்த பிறந்த மானிடர்கள் ரிஷி முனிவர்களாகி தேவர்களாகி பிறவா நிலை அடைந்து பல அற்புதமான நூல்களை விட்டு சென்றிருக்கிறார்கள். அதை நம்ம படிக்கிறதுக்கு நேரம் இல்லை. படித்தாலும் இதோ பாடுறாங்களே, அவங்க பாடல்களை காது கொடுத்து நே கேட்கறதுக்கு நமக்கு நேரம் இல்லை. நாமெல்லாம் வழிபோக்கர்களாகி விட்டோம். நாமெல்லாம் யாரு? வழிபோக்கர்கள். அப்படியே போயினே இருக்கும் வழியில என்னென்ன இருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வழிக்கு போயிட்டு இருக்கோம். அது போலத்தான் இந்த பூமிக்கு வழிபோக்கர்களாக பல பிறவிகளை எடுத்து வந்து பார்த்துக்கின்னு பார்த்துக்கின்னு மீண்டும் பிறவி எடுத்து பிறவி எடுத்து சாவர்த்து எழுந்திருக்கிறது சாவர்த்து எழுந்திருக்கிறது இப்படியா இருக்கிற மொழியை வழிபோக்கனா நிறுத்திட்டு ஒரு நிலையான வீடு மோட்ச வீட்டை கட்டி அதில் குடியேறலாம் என்று நமக்கு பெரும்பாலானவர்களுக்கு என்ன வர்றதில்லை. வந்தாலும் நம்ம மனசு நிலை கொள்வதில்லை, அது அலைவாயுது. இப்போ கூட நம்ம இங்க இருக்கிறோம். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இந்த இடத்துல சாய்பாபா சன்னதிக்கு வந்து வணங்கிட்டு அன்னதானத்தை சாப்பிட்டு சாமிகளுடைய ஆசீர்வாதம் வாங்கிட்டு சாய்பாபாவுடைய ஆசீர்வாதம் வாங்கிட்டு போலான் தான் இருக்கும் ஒழிய அதிகமா ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் இதுக்காக செலவு பண்ண இருக்குமா? இப்பெல்லாம் இன்னைக்கு என்னன்னா சாமி உங்களை கட்டி போட்டிருக்காரு. என்னை வர வச்சாரு, இந்த சொற்பொழி கொடுனாரு, அதுக்காக எங்கெங்கேயோ இருந்து உங்களை மறுபடியும் வர வச்சு உட்கார வச்சு கேளுங்கன்னாரு. இது கட்டாயம். தானாக வந்து கேட்கிற பாக்கியம் நமக்கு இல்லை. ஏன்னா அவ்வளோ வேலைகள் இருக்குது. வீட்டில் என்ன வேலை நடக்குதோ ஏது வேலை நடக்குதோ, பிள்ளைகள் இன்னைக்கு ரிசல்ட் வருது இல்லை, ப்ளஸ் டூ ரிசல்ட் வருது. அதனால் கம்ப்யூட்டர் முன்னால் உக்காந்துக்கின்னு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தாய்மார்களும் பெற்றோர்களும் தவிதவிக்கிற ஒரு பிள்ளைகளும் தவிதவிக்கிற நேரம். எது எப்படி இருந்தாலும் எல்லாரும் நல்ல நிலையில நல்ல ரிசல்ட் பெற்று மேற்படிப்பு பெற்று வா சுக வாழ்வு பெற நானும் வாழ்த்துகிறேன்.
அப்படி அலைபாயிர நம் மனசுக்கு ஒரு நாள் இந்தியா பாகிஸ்தான் சண்டை மூண்டு போச்சுன்னா ஏதோ நூத்தி முப்பது அணு ஆயுதம் வச்சுக்கிறேன்னு பாகிஸ்தான் மிரட்டுறான். ஒரு பாம்பு எடுத்து போட்டா உலகமே அழிஞ்சிடும். நம்ம கையிலையும் பாம்பு இருக்குது, நியூட்ரான் பாம்பு எடுத்து போட்டோம்னா அது உலகம் அழிஞ்சிடும். அப்போ எல்லா உலகம், அது அமெரிக்கா சும்மா இருந்தாலும் சரி, ஜப்பான் சும்மா இருந்தாலும் சரி, மற்ற நாடுகள் சும்மா இருந்தாலும் நாம் போடுற பாம்புல உலகமே அழிஞ்சிடும். அப்ப இவங்களுக்கு எல்லாம் சேர்ந்து கடவுளோட பெரிய ஆள் இல்லை. மனிதனுங்க ஒரு பாம்பு எடுத்து போட்டாங்கன்னா அவன் படைச்ச உயிரையே நம்ம அழிச்சிட்டு போயிடுறோம்ல. அப்ப யார் பெரிய ஆளு? மனுஷன் தானே. அந்த கிளியில நாம் இருக்கிற நேரம் இப்போ அடட, நேற்று முந்தா நாள் ராத்திரி ரெண்டு பெண்கள் சேர்ந்து பாம்பை போட்டு ஒரு எழுபது பேரை சாவடிச்சிட்டாங்க. அவங்க இருந்த வாழ்ந்த அமைவிடங்களையும் தங்குமிடங்களையும் பயிற்சி ட்ரைனிங் சென்டரையும் பாம்பு வச்சு தகர்த்துட்டாங்க. மண்மேடு ஆயிடுச்சு ஒரு இருபத்தஞ்சு நிமிஷத்துல. அதுக்கு பேர் என்ன வச்சுக்கிறாங்க? ஆபரேஷன் சிந்தூர். சிந்தூர்னா என்ன? குங்குமம். அதை பெண்கள் வச்சு அழிச்சதுனால, பெண்களுடைய குங்குமத்தை அவங்க அழிச்சதுனால ஆனா இந்த பேர் வச்சு மிக அழகா ஆபரேஷன் பண்ணிட்டாங்க. நாம என்ன நினைக்கிறோம், அது பாட்டுன்னு அது இருந்தாலும் ஒரு கால் பாகிஸ்தான் பாம்பு போட்டான்னா நம்மளாம் அழிஞ்சிடுமோன்னு ஒரு கிளியில கூட நம்ம இருக்கிறோம். அதை நிறைய பேர் நினைக்கிறது இல்லை, இருந்தாலும் சொல்றேன், இன்றைய சூழ்நிலை அப்படி இருக்கு. அது எல்லாத்தையும் கடவுள் பார்த்துப்போம். இந்த உலகத்துல வந்தவங்க யாரும் தங்கறது இல்லை, தங்க போறதும் இல்லை. யார் யாரு எப்படி எப்படி சாவணும், எப்படி எப்படி அவன் திருப்பாதங்களை அடையணும்னு பிரம்மா எழுதிட்டான்னு சொல்லுவாங்க. ஏன்னா படைப்பின் கடவுள் அவன் தானே, நமக்கு எழுதி அனுப்பிச்சிருக்கானா பிரம்மா. யார் இப்படிதான் இருப்பார், இப்படிதான் இருப்பார், இப்படிதான் சாவார்னு. அது பிரம்மா எழுதுனது. பிரம்மா எழுதின எழுத்து அழிக்கிறதுக்கு அவன் அதிகாரம் இருக்கிறாருன்னா சிவனுக்கு மட்டும்தான் இருக்குது. யமனே வந்து சிவபக்தர்களை பிடிக்கவே மாட்டான். அது தெரியுமா உங்களுக்கு? யார் ஒருத்தர் சிவபக்தன் ஆயிட்டாங்களோ அவங்களுக்கு மோட்சம்தான். அதுதான் அந்த கதையை சொல்லிட்டு வந்தேன், யார் பெரியவங்க. அதில் ஒரு கதையை சொன்னேன். மகாபாரத்தை விழுந்து பார்க்குறவங்க நம்ம எல்லாரும் இல்லையா? அந்த மகாபாரதத்துல சண்டைக்கு போகும்போதுல என்ன சொல்றாங்க? அரகர மகாதேவா. ஒரு ஆள் அங்கேயே பிறந்து இவனுதான் வழிகாட்டியா இருக்கிறான். திரௌபதிக்கு துயில் துயில போது துணியை கொடுத்தான். அவன் செய்யாத அர்ஜுனுக்கு தேர் ஓட்டினான், பகவத்கீதையை சொன்னான், எல்லா என்ன காண்டிபதாரிகை எல்லா வசதியும் பண்ணான். அப்படி இருக்கிற இந்த சூழ்நிலையில கூட அவனை பேர் சொல்லாத அரகர மகாதேவான சண்டை போடுறாங்கன்னா அதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம் யார் பெரியவங்க. இது யார் பெரியவன் சின்னவன்றது இல்லை, எல்லாரும் ஒத்துக்கொண்ட ஒரு பரம்பொருள் சிவபெருமான் அவர் தான் தான் தோன்றி அவரை நீங்க வழிபடுங்க அப்படின்னு கூறி பல விஷயங்கள் இருக்கு நம்ம பேசுறதுக்கு. இருந்தாலும் சாமிகள் வந்து சாய்பாபா யாரு? சீரடி சாய்பாபா, சத்திய சாய்பாபா, இவங்கெல்லாம் அவதார புருஷர்கள். யாரு இவங்கெல்லாம்? யாரு? அவதார புருஷர்கள். ஏன் வந்தாங்க அவதாரம் எடுத்துக்கிட்டு பூமிக்கு? நாம செய்யற தப்பு இருக்குதுல்ல, அந்த தப்புகளை வந்து சரி பண்றதுக்கும் வழி நடத்துறதுக்கும் அவதாரம் எடுத்து வந்து வழிகாட்டுவங்க தான் இந்த தோன்றல்கள். அப்படிதான் அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் தூதுவர்களும். அந்த நிலையில நாம இன்றைய தினம் சாய்பாபாவுடைய திருவடிகளை பற்றி வேண்டுகிறோம். இவரை பிடிச்சாலும் அவர் சிவனான கூட்டு போயிடுவார். சிவபெருமான் என்ன சொல்றாரு? இவர் சாய்பாபா சாமி என்ன சொல்றாரு? என்ன சொல்றாரு சொல்லுங்க?
சப்கா மாலிக்,
அப்படின்னு என்ன அர்த்தம்
எல்லாவற்றையும் இறைவன் ஒருவனே.
சொன்னாரா? நம்ம எல்லாருக்கும் மேல ஒருவன் விரல காமிச்சுக்குவார். அப்ப மேல இதைத்தான் நம்ம புரிஞ்சுக்கிற மாதிரி சினிமா பாட்டு வேணும்னா, நமக்கு மேலே ஒருவனடா. யாரு? நமக்கு மேலே ஒருவனடா, அவன் நாளும் தெரிந்த தலைவனடா. இல்லையா? இதை விட சிம்பிளா சொல்ல முடியுமா? சொல்லி வச்சுக்கிறாங்க. அப்படி நம்முடைய சாய்பாபா சுவாமிகள் அவதாரம் எடுத்து பல மகிமைகளை செய்திருக்கார். என்னை விட உங்களுக்கு அதிகமா தெரியும். ஆமாண்ணா, கண்டிப்பா. அவர் சிஷியனை கூப்பிட்டு, நான் இப்ப சமாதியில் இறங்குவேன், இத்தனை நாள் இறங்க ஏழு உயிரோடு வருவேன், என் உயிரை அவன் அடக்கலம் பண்ணுவாடா, பாதுகாத்தாரான்னு சொல்லிட்டு போனார். இல்லை, அதுக்கு எவ்வளோ எதிர்ப்பு காப்பாத்தினார். சாமி வந்து மறுபடியும் ஆசீர்வாதம் பண்ணார் இல்லையா? இப்ப சொல்றாரு இல்லை, இயேசுநாதரே மீண்டும் பிறந்து வந்தாருன்னு. அப்ப சாய்பாபா மீண்டும் எழுந்து வரலையா? அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வந்து இறந்த பிணங்களுக்கெல்லாம் உயிர் கொடுத்தாங்க. பல நீங்க எல்லாரும் படிக்கணும் இதெல்லாம். இறந்தவர்களுக்கு உயிர் கொடுக்கிறது கடவுளால் தான் முடியும். ஆனா அந்த அருள் பெற்றவர்களுக்கு அந்த சக்தி உண்டு. சுந்தரமூர்த்தி நாயனாரு ஒரு வீட்டுல ரெண்டு பிள்ளைங்களுக்கு உயிர் கொடுத்தார். கொடுத்தாரா இல்லையா? கொடுத்தாரா இல்லையா? தெரியுமா தெரியாதா? சுந்தரமூர்த்தி நாயனாரு அவர் என்ன பண்ணாரு? என்னம்மா ஆஹா, ரெண்டு ஒரு பையன் அம்மா, ஒரு பையன் இன்னொரு பையனை கூட சேர்ந்துக்கிட்டு நல்லா ஃப்ரெண்ட்ஸுங்க இருக்கிற ஆற்றுல போய் குளிக்க போனாங்க. அங்கிருந்த முதல்ல ஒரு பையனுக்கு முழுகிடுச்சு. அப்போ அது போய் ஒரு மூணு வருஷம் ஆயிடுது. வாங்க வாங்க உட்காருங்க. அந்த மூணு வருஷம் ஆன பிறகு சுந்தரமூர்த்தி நாயனார் அந்த பக்கமா போறார். போனா எதிரெதிர் வீடு இந்த பசங்களுக்கு. ஒரு வீட்டுல ஓன்னு அழுகுறாங்க, ஒரு வீட்டுல கொண்டாடுறாங்க. கொண்டாடுற வீட்டுல அவன் பர்த்டே, அந்த பையன் செத்தனால. அது சுந்தரமூர்த்தி நாயனார் ஒரு நிமிஷம் கேட்டு, என்னடா எதிர் எதிர் வீட்டில் இப்படி நடக்குதுன்னு கேட்ட பிறகுதான் இதை மாதிரி ஒரு பையனை முதல்ல சாப்பிட்டுடுச்சுன்னு சொன்ன உடனே அவர் எங்க ஏது நடந்து நீட்டாக அந்த ஆற்றுல போயிட்டு முதலைக்கு ஒரு கட்டளை போட்டார். அந்த முதலை அந்த குழந்தைய மூணு வருஷத்துக்கு பிறகு எப்படி இருப்பானோ அப்படி கொண்டு வந்து கொடுத்துருக்கு. இது எப்படி நடக்கும்? நடந்ததா இல்லையா? நடக்கலாம், படிங்க. இதெல்லாம் சத்திய வார்த்தைகள், நடந்த சக்திகள் எல்லாருக்கும் நடக்கும். ஆனா அவன் வழியை பின்பற்றணும். மனிதனுக்கு அந்த சக்தி உண்டு. அவர் காமிச்சாரா இல்லையா? இந்த அம்மா சொன்னாங்க, பூம்பாவைன்ற ஒரு பொண்ணு செத்து பல ஆண்டுகள் ஆயிடுச்சு. அதை அவங்க அப்பா ஒரு பானையில சாம்பலை போட்டு வச்சு அந்த பூம்பாவைன்ற பொண்ணுக்கு உயிர் கொடுப்பாரு அப்படின்னு காத்துட்டு இருக்கார். யாருக்கு? அப்பர் சுவாமிகளுக்கு. அப்பர் சுவாமிகள் வந்தாரு. அவர் இவர் காலில் விழுந்து கேட்கிறார். சரி, இவரும் அந்த பொண்ணுக்கு ஞான சம்பந்தர், அப்பர் இல்லை, ஞான சம்பந்தர் சுவாமிக்கு கொடுத்தாரு. அந்த பொண்ணு உயிர் பெற்றுச்சு. இப்போ அவருங்க என்ன கண்டிஷன் வைக்கிறாங்க, அந்த பொண்ணை நீ தான் ஏன் கல்யாணம் பண்ணிக்கினேன்? இவரே முற்றும் துறந்தவர், கல்யாணம் வேணான்னு இருக்காரு. பார்த்தாரு, சிவங்களை வேண்டாரு. அப்படியே வந்து பூர்வ பூமியிலேருந்து சொர்க்கத்துக்கு எல்லாரும் தூக்கிட்டு போயிடலாம் சிவபெருமான். இது மாதிரிலாம் பல பல கதைகள் நடந்துருக்குது. அதனால உயிர் கொடுக்கறதுக்கும் சரி, உயிர் எடுக்கிறதுக்கு இது மாதிரி அதிகமாக இல்லை, இருந்தவங்களும் அவங்களாம் கூட அருள் புரிஞ்சுட்டார் சிவபெருமான். அப்படிப்பட்ட பரம்பொருளை நீங்கள் எல்லாரும் வணங்கணும். வணங்கி அருளை பெற்று அவனுக்கு சரணாகதி அடையணும். அடைஞ்சனா இந்த பூலோகத்திலிருந்து பூமியிலிருந்து நமக்கு விடுதலை கிடைக்கும். இறந்தவரெல்லாம் பிறப்பார் ஓர் நாள், இறப்பவரெல்லாம் பிறப்பார் ஓர் நாள். உண்மைதானே? அந்த பிறவு நிலையிலிருந்து நாம் நீங்கணும் நீங்கணுன்றது தான் நம்முடைய கருத்து. அந்த நிலையில தான் எனக்கு எந்த ஜென்மத்தில் இந்த புண்ணியம் கிடைச்சுன்னு எனக்கு தெரியாது.
நான் பிறந்த குக்கிராமம். அந்த குக்கிராமத்தில் வந்து ஸ்கூலே வந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரம் இருக்கும். எப்படி இருக்கும்? ஒரு போஸ்ட் சார். எவ்வளோ தூரம் இருக்கும்? அஞ்சு கிலோமீட்டர் தூரம் நடந்து தான் போகணும், ரோடு கிடையாது. அந்த மாதிரி இடத்துக்கு போயிட்டு படிச்சுட்டு அங்கே சரியான சுத்தமான குடிநீர் கிடையாது, மின்சாரம் கிடையாது, ரோடு கிடையாது, பஸ்ஸு கிடையாது. இந்த பெரணமல்லூர்ன்ற ஊர் அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தது. அங்கே தான் போய் பஸ் ஏறி இந்த சென்னைக்கு வரணும்னா வரணும், ஆரணிக்கு போகணுன்னா போகணும். இது அப்படி தான் இருந்தது. ரொம்ப கம்மியான பஸ்ஸுங்க. அப்படின்னா கடைகணிக்கப்பட்ட.